இன்றைய பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருப்பது இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் சிலவற்றுக்கான தேர்தல் நடவடிக்கைகளை இடைநிறுத்தி நீதிமன்றம் வைத்திருக்கின்ற உத்தரவு தான் பிரதானமான செய்தியாக இருக்கிறது. இன்றைய அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இப்படி இருக்கிறது. கொழும்பு මහනගර සභාව ඇතුළු පළාත් පාලන ආයතන හයක මැතිවරණයට තහනමක් என்பதாக இன்றைய அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு இருக்கிறது. අදාළ ආයතන වල මැතිවරණය පැවැත්වීම මෙයි 16 වෙනිදා දක්වා වළකයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட 6 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு நீதிமன்றம் 16ஆம் தேதி வரை, மே மாதம் 16ஆம் தேதி வரை இந்த தடையை விதித்திருக்கிறது என்பதும் பிரதானமான செய்தியாக இடம்பெற்றிருக்கும் காலம். இன்றைய மௌமிய பத்திரிகையிலும் கொழும்பு නගර සභාව ඇතුළු පළාත් සභාවන ආයතන ගණනාවක ඡන්ද විමසීමට අතුරු තහනමක් මැතිවරණ කොමිසම අද තීරණාත්මක සාකච්ඡාවක් என்பதாக செய்திருப்பதை காணலாம். எனவே இந்த தடை தொடர்பான விடயங்களை மையப்படுத்திய தேர்தல் ஆணைக்குழு இன்று விசேடமான ஒரு பேச்சுவார்த்தை அல்லது தீர்க்கமான ஒரு பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப் போகிறது என்பதும் அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய tamil பத்திரிகைகளை பொறுத்தவரைக்கும் அது தொடர்பான செய்தி பிரதானமாக இடம்பெடுக்கிறது. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பல மன்றங்களுக்கான தேர்தலுக்கு இடைக்கால தடை, மனுக்களை ஆராய்ந்து மேன்முறை நீதிமன்றம் உத்தரவு என்பது வீரகேசரியின் தலைப்பு. கொழும்பு மாநகர சபை உட்பட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் பலவற்றுக்கான தேர்தல் நடத்த தடை உத்தரவு, மேன்முறை நீதிமன்றம் நேற்று அதிரடி உத்தரவு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையின் தலைப்புச் செய்தியும், அதே போல தமிழன் பத்திரிகையில் கொழும்பு மாநகர சபை உட்பட்ட பல சபைகளின் தேர்தலுக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை, மனுக்கள் மே 16ஆம் தேதி மறு ஆய்வு என்பதாக இன்றைய தினம் tamil பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதான தலைப்புச் செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கொழும்பு மாநகர சபை உட்பட பல உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்தலை நடத்துவதற்கு தொடர்பான எந்த நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டாம் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. கொழும்பு மாநகர சபைக்கு மேலதிகமாக ஹாரிஸ்பத்துவ, பன்வில, பாததும்பர, உடபலாத்த மற்றும் குளியாப்பிட்டிய ஆகிய பிரதேச சபைகள் உள்ளிட்ட பல உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் தேர்தல்களை நடத்துவது தொடர்பாக எந்த நடவடிக்கையிலும் எடுக்கக்கூடாது என நீதிமன்றம் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி முகமது லஃபார் தாகிர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய நீதிபதிகள் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு பல அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்களால் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட எழுத்தாணை மனுக்களை விசாரிக்க அனுமதி வழங்கி இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதில் மேலும் பல விடயங்கள் இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றன. இந்த முடிவு அறிவிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றின் முன் விடயங்களை முன்வைத்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மனோகர ஜெயசிங்க தேர்தலை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். அவ்வாறான சூழலில் தேர்தலை ஒத்திவைப்பது அரசாங்கத்திற்கு பெரும் நிதி சேதத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அப்போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி முகமது லஃபார் மனுவை உடனடியாக விசாரித்து தீர்ப்பை வழங்க நீதிமன்றம் தயாராக இருப்பதாக கூறினார். இந்த மனுக்கள் தொடர்பாக ஆட்சேபனைகளை நாளை தாக்கல் செய்தால் இந்த விடுமுறை காலத்தில் மனுவை விசாரித்து தீர்ப்பை வழங்க நீதிமன்றம் தயாராக உள்ளது என்றும் தெரிவித்தார். அதன்போது அரசின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மனோகர ஜெயசிங்க ஆட்சேபனை தாக்கல் செய்ய 3 வாரங்கள் தமக்கு அவகாசம் வேண்டும் என கோரினார். இதன்படி இந்த மனுக்கள் மீதான ஆட்சேபனைகளை எதிர்வரும் மே மாதம் 5ஆம் தேதிக்கு முன் தாக்கல் செய்யுமாறு நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டது. இதனை தவிர பதில் ஆட்சேபனைகள் இருந்தால் எதிர்வரும் மே மாதம் 7ஆம் தேதி தாக்கல் செய்ய வேண்டும் என மனுதாரருக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனையடுத்து மனு மீதான விசாரணைகள் எதிர்வரும் மே மாதம் 16ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் குறித்த வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை என கூறி வேட்புமனுக்களை நிராகரிக்க தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் எடுத்த முடிவை சட்டவிரோதமானது என்றும் அறிவிக்க கோரி அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களினால் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதற்கிடையில் பிறப்புச் சான்றிதழ்கள் சமாதான நீதவானினால் சான்றிடப்படவில்லை மற்றும் அரசியலமைப்பின் 7வது அட்டவணையின் கீழ் தேவைப்படும் சத்திய பிரமாணத்தை முறையாக எடுக்கவில்லை என்ற காரணங்களால் நிராகரிக்கப்பட்ட 53 வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிடக் கோரி புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களும் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் பரிசீலனைக்கு அளிக்கப்பட்டன. சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மனோகர ஜெயசிங்க சமாதான நீதிவான்களால் சான்றளிக்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ்களோடு வேட்புமனுக்களுக்கு சமர்ப்பிக்கப்படும் வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளலாம் என்று அரசியலமைப்பின் 7வது அட்டவணையின் கீழ் செய்யப்படும் வேட்புமனுக்களையும் ஏற்றுக்கொள்ளலாம் என்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த வெள்ளிக்கிழமை காலை தீர்ப்பளித்திருப்பதாக கூறினார். இருப்பினும் கடந்த வெள்ளியன்று மாலை தேர்தல் மனுக்கள் மீதான தீர்ப்பில் சமாதான நீதவானினால் சான்றளிக்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் அரசியலமைப்பின் 7வது அட்டவணையின் கீழ் எடுக்கப்பட்ட சத்திய பிரமாணம் தொடர்பான விதிகள் கண்டிப்பாக கடைபிடிக்கப்படல் வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஜெயசிங்க சுட்டிக்காட்டினார். உயர்நீதிமன்றம் ஏற்கனவே இந்த விடயத்தில் ஒரு முடிவை வழங்கியுள்ளதால் இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட புதிய மனுக்களை பரிசீலிக்க வேண்டாம் என்று பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஜெயசிங்க நீதிமன்றில் வாதத்தை முன்வைத்தார். இதன்போது மனுதாரர் சார்பாக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா அந்த கோரிக்கையை கடுமையாக எதிர்த்தார். உயர்நீதிமன்றம் அத்தகைய அறிவிப்பை வெளியிட்டிருந்தால் அது அடிப்படை உரிமை மனுவை விசாரிக்க அனுமதி மறுத்த பின்னர் வெளியிடப்பட்டது என்றும் அதை ஒரு முடிவாக கருத முடியாது என்றும் ஃபைசர் முஸ்தபா வாதிட்டார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த மேன்முறை நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி இந்த விடயங்கள் தொடர்பாக புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை பரிசீலிக்க அனுமதி வழங்கப்படுமா இல்லையா என்பது தொடர்பில் எதிர்வரும் 10ஆம் தேதி அறிவிப்பதாக குறிப்பிட்டார். மனுதாரர்கள் சார்பாக சட்டத்தரணி சாமர காரியவசம், ஜனாதிபதிகளான ஃபைசர் முஸ்தபா, நிசாம் காரியப்பர் மற்றும் பர்மன் காசிம் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் ஆஜராகினார். சட்டமாதிபர் சார்பாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மனோகர ஜெயசிங் அவர்கள் ஆஜராகினார். எனவே இப்போது இந்த கொழும்பு மாநகர சபை, அதே போல ஹரிஸ்பத்துவ தொகுதி, பன்வில, பாததும்பர, உடபலாத்த மற்றும் குளியாப்பிட்டி ஆகிய பிரதேச சபைகளுக்கான தேர்தல் செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு இப்போது நீதிமன்றம் இதற்கான இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது என்பதும் பிரதானமான செய்தி. எதிர்வரும் 16ஆம் தேதி வரை இந்த தடை அமலில் இருக்கும் என்பதுதான் பிரதான செய்தி. மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறப் போகிறது. எனவே மே 16 வரை இந்த தடை